Welcome to Kids Network.
Hi குட்டீஸ், இந்த வீடியோவில் உயிரெழுத்துக்கள் பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு. அ அ அணில். அ நி இல் அணில். ஆ ஆடை. ஆ தை ஆடை. இ இ இலை. இ லை இலை. ஈ ஈ ஈசல். ஈ ச இல் ஈசல். உ உ உணவு. உ ந வு உணவு. ஊ ஊ ஊடகம். ஊ ட க இம் ஊடகம். ஏ ஏ எச்சரிக்கை. ஏ இ ச ரி இ கை எச்சரிக்கை. ஏ ஏலக்காய். ஏ ல இ க இ ஏலக்காய். ஐ ஐயர். ஐ ய இர் ஐயர். ஓ ஓ ஒழுக்கம். ஓ ழு இ க இம் ஒழுக்கம். ஓ ஓணம். ஓ ந இம் ஓணம்.
ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். ஆயுத எழுத்து ஒன்று. ஆயுத எழுத்து அக்கு. அக்கு அக்ரிணை. அ இக் ரி நை அக்ரிணை. நன்றி.